நீங்கள் நம்பினீங்க பாருங்க அதிகாரிங்க, அவங்க உங்களை கோட்டை விட்டாங்க. நீங்கள் நம்பினீங்க பாருங்க அரசியல்வாதிகள், உங்கள் கட்சிக்கு வந்து லோக்கலில் பேரை சம்பாரிச்சு கொடுப்பாங்க, திமுகனா அதுக்கு ஒரு மாண்பு ஒரு மரியாதை, இவங்க சம்பாரிச்சு கொடுப்பாங்க, நீங்கள் அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. எதிர்கட்சிகள்னா எதனா வந்து ஒரு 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 உருப்படியான ஒரு அரசியலை பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவங்க அதை விட மோசம். அரசோட கொள்கை முடிவே கள்ளசாராயம் இருக்கக்கூடாதுன்னு பொழுது குறைந்தபட்சம் அதிமுக கூட அந்த விஷயத்தை பெருசாக்கலையே. இப்போ சொல்றாங்க கலெக்டரை போய் பார்த்தாரு, மனு கொடுத்தாரு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தலையே. அங்க சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், உங்க கட்சிக்காரங்களாம் இருக்காங்களே, நீங்க என்ன பண்ணீங்க அப்போ? அவங்கள தூக்கி வெளியில போடுங்கன்னாங்க. இவங்களும் வந்து பாதி பேர் வந்து ஆகும்னாங்க, அப்புறம் மீதி பாதி பேர் அப்பா நானே வந்துடுறேன் கை வைக்காதப்பான்னு சொல்லிட்டு அவங்களே டீசெண்டாக போயிட்டாங்க. போட்டுன்னு வந்த இந்த கருப்பு சக்கா கூட கசங்கலை. இதுதான் நேற்று அவங்க பண்ண போராட்டம். ஐயா திரு அண்ணாமலை அவர்கள் முன்னாடியே வந்து ஒரு காவல்துறையில் ஒரு அதிகாரி இருந்தார். அவர் வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய டைம் பாம் மேலே உட்காந்துருக்கீங்க, இந்த கள்ளசாராயம் காசுறது கல்வராயம் மலைக்கு கீழே இருந்து இது மக்களும் இதுக்கு வந்து அடிமையாக இருக்காங்க, இது பிரச்சனை, இதனால் நான் பதவி விலகி போகிறேன், நான் வந்து ஒரு 7 ரிப்போர்ட் அனுப்பிச்சேன், 8 ரிப்போர்ட் அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்து செய்தி. அங்கே இருக்கிற அதிகாரி ஐயோ அப்படின்லாம் இல்லைங்க, நான் யூஎஸ்ல என்னோட சன்னோட சூப்பராக இருக்கிறேன்னு அவர் பேட்டி கொடுத்துட்டார். அப்போது இது என்ன காட்டுதுன்னா, மக்களை போய் சந்தித்து மக்கள் கூட பழகி ஒரு சில தரவுகளை எடுக்கணும். அது ஐயா அண்ணாமலை நிறைய நேரத்தில் இந்த மாதிரி ஒன்றுக்கு மாறாக சொல்லி மாட்டிக்கிறாரு. அந்த மாதிரி மாட்டிக்கினதை தான் இதை பார்க்குறோம். உங்கள் மீது பயம் இல்லை, உங்களுக்கு மதிப்பு மரியாதை உங்கள் இதை உணராமல் அதிமுகவில் நடக்கலையா, அந்த கட்சியில் நடக்கலையா, இந்த கட்சியில் நடக்கலையா, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
tamilkural நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்களோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கங்க.
கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான உயிர்கள் போயிட்டே இருக்குது. தொடர்ச்சியாக எண்ணிக்கைகள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது Kallakurichi யில். இந்த விஷச்சாராயம் அல்லது கள்ளச்சாராய பிரச்சனை வந்து நேற்று சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பஞ்சாயத்தாக மாறி இருக்கு. நேற்று சட்டமன்றத்தில் நடந்தது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதிமுக ஒரு பிரதான எதிர்க்கட்சியாக இன்றும் நன்றாக செயல்பட்டு இருக்கணுன்றது என்னோட பார்வை, என்னோட தனிப்பட்ட பார்வை. இல்லையா, அவங்க கருப்பு சட்டெல்லாம் போட்டு வந்தாங்களே, வெளிநடப்பெல்லாம் பண்ணாங்களே, இதாச்சுன்னு மொத்தமாக அது உள்ளுக்குள்ளே அந்த நடந்த ஒரு ஒரு நிகழ்வுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்தில் எல்லாமே கிளியராகி போயிட்டாங்க. நடந்திருக்கிறது பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் புரட்டி போடுற அளவுக்கு ஒரு மோசமான ஒரு செயல். இது வந்து ஒரு ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு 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 துயரமான ஒரு சம்பவம். ஒரு கிராமத்திலே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு 20 பேர் சாகுறாங்கன்னா அப்போ அந்த கிராமமே வந்து கிட்டத்தட்ட ஒரு மோசமான நிலைக்கு போயிருக்கு. அப்படி ஒரு பிரச்சனை வந்து எதிர்கட்சிகள் வந்துட்டு கிட்ட வருது அப்படின்னும் பொழுது, முன்னால் வந்து எல்லாரும் போனாங்க. எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி போனார், பண்ணார், அங்கே போய் துக்கம் விசாரித்தார், அப்புறம் அங்கே பேட்டி கொடுத்தாரு, திமுக இன்னும் நல்லா செய்யணும், முதல்வர் பதவி விலகணும், அதெல்லாம் பேசினாங்க. ரைட்டு. சட்டமன்றத்துக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதோ ஒரு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஒரு போராட்டம் நடக்கும், ஒரு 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 அமளி ஆகும். அமளி எது எதுக்கோ ஆயிருக்கு.
ஆமாம்,
அமளி வந்து அம்மையாரை சொல்லிட்டாங்க, தலைவரை சொல்லிட்டாங்க, தலைவர் குடும்பத்தை பேசிட்டாங்க, அம்மையாரை பற்றி விமர்சனம் பண்ணிட்டாங்க, எங்கள் கட்சி அதை சொல்லிட்டாங்க, நொட்டை சொல்லிட்டாங்க, நொற சொன்னாங்க, இதுக்கெல்லாம் அமளி ஆயிருக்கு.
சாராயம், கள்ள சாராயம் சாப்பிட்டு ஜனங்க செத்துருக்காங்க, இதுக்கு அமளி ஆகலை. அப்போ பத்திரிகையாளர் என்ன அமளியை விரும்புகிறாரா அப்படின்னா, ஆமாம், மக்கள் பிரச்சனையை பேசி அதனால் அமளி வருதுன்னா வரட்டும். வெளியில் போய் போராட்டம் பண்ணி டிராஃபிக்கை பாதிச்சுக்க வச்சு பாட்டில் எடுத்து விட்டு கடையை மூட சொல்லி அப்படி சொல்லலை. ஒரு ஆரவாரம் அங்கே வந்து ஒரு பேசு பொருள், ஒரு குடிமைப்புடி சண்டை அங்கே நடந்திருக்கணும். நேற்று அது நடக்கலை. என்னென்னா இவங்க பேசணுன்னாங்க, இவர் அனுமதிக்கலை. இவங்க அனுமதிக்கலைன்னா அவைக்காவலர்கள் கூப்பிட்டு வெளியில் போங்க, அவங்கள தூக்கி வெளியில் போடுங்கன்னாங்க. இவங்களும் வந்து பாதி பேர் வந்து ஆகுன்னாங்க. அப்புறம் மீதி பாதி பேர் அப்பா நானே வந்துடுறேன், கை வைக்காதப்பான்னு சொல்லிட்டு அவங்களே டீசெண்டாக போயிட்டாங்க. போட்டுன்னு வந்த இந்த கருப்பு சக்கா கூட கசங்கலை. இதுதான் நேற்று அவங்க பண்ண போராட்டம்.
இந்த Kallakurichi விஷயத்தில் வந்து ரெண்டுவா பார்க்கலாம். ஒன்று வந்து இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நடவடிக்கைகள், நடந்ததுக்கு பிறகு நடக்கக்கூடிய நடவடிக்கைகள். இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி Kallakurichi யை மையமாக வச்சு இந்த கள்ளசாராயம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக பல கடந்த ஆண்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இந்த ஆண்டு இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் இருந்திருக்கணும், இது எந்த இடத்துல மிஸ் ஆச்சுன்னு நீங்கள் பார்க்குறீங்க சார்?
அடிப்படை புரிதலே இல்லை முதல்ல அரசியல் தலைவர்களுக்கு. ஏன்னா இது வந்து இப்போ நம்ம வந்து இதை பற்றி பேசுகிறோம், பத்திரிகையாளர்கள் நம்ம இதை பற்றி செய்தியாக்குறோம், போய் செய்திக்கு கேட்குறோம். அங்கே லோக்கலில் என்னோடய நண்பர்கள் இல்லை நம்மளுக்கு கீழே வேலை பார்த்த தம்பிகள்லாம் அங்கே போய் விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்கன்னா பத்திரிகையாளர்கள்ட்ட, எப்பா இது ஒன்றும் எங்கள் ஊருக்கு புதுசுலாம் கிடையாது, இது 20-25 வருஷமாக இருக்குது பாக்கெட் சாராயம், ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு மாதிரி வரும், அவ்வளோதான். மற்றபடி இது இந்த மண்ணுக்கு இருக்கிறது தான், இது உங்களுக்கு தான் புதுசு, இதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, திராவிட கட்சிகள் வந்து இந்த பிரச்சனையை வந்து ரொம்ப நாளாக வந்து மௌனமாக இதற்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது ஒரு கேன்சர் கட்டி, இப்போ இதை வந்து அகற்றணும் அப்படின்றதுல தீர்க்கமாக இல்லைன்றது தெரியுது. அதில் 2012லேருந்து 2018 காலகட்டத்தில் நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோவில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஹூச் டெத்துன்னு வாங்க, கள்ளசாராய சாவு, அது ரொம்ப கம்மியாக இருக்குது. 2014, 15, 16 பீரியடில் 0-0ன்னு ரெக்கார்ட் ஆகிருக்கு. மானிய கோரிக்கையில் பேசும்போது அமைச்சர்கள்லாம் இதை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இருந்தும் போன வருடம் இப்படி ஒன்று நடந்தது. இப்போ போன வருடம் பல வருஷங்களுக்கு பிறகு இப்படி ஒன்று நடக்குது அப்படின்னும் போது இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் உஷாராயிருக்கணும். எந்த அளவுக்கு உஷாரானாங்கன்னு தெரில. சும்மா டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணாங்க. அப்போ அன்னைக்கு பண்ணும்போது நடவடிக்கை எடுத்து விட்டார், நடவடிக்கை எடுத்து விட்டார்னாங்க. இன்றைக்கி பார்க்கும்போது அது ஒரு கண் துடைப்பு நாடகமாக தான் என் கண்ணுக்கு தெரிகிறது. இது திமுகவை பொறுத்தவரை. அண்ணா திமுகவை பொறுத்தவரையிலும் அந்த மரக்கான சம்பவத்தை அவங்க மறந்தே போயிட்டாங்க. அதை பற்றி பேசுறதும் கிடையாது, அதை பற்றி ஒரு போராட்டம் இல்லை, அதற்கு அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானமோ இல்லை அங்கேயே வந்து இந்த என் ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது, இதுக்காக நான் வந்து போராட்டம் பண்ணுவேன், அதாவது டாஸ்மாக் கடையை தான் மூட முடியாது, அதுக்கு நம்ம பண்ண முடியாது, ஆனால் அரசு கொள்கை முடிவு எடுத்து போச்சு. பட் அரசோட கொள்கை முடிவே கள்ளசாராயம் இருக்கக்கூடாதுன்னும் பொழுது குறைந்தபட்சம் அதிமுக கூட அந்த விஷயத்தை பெருசாக்கலையே. இப்போ சொல்கிறாங்க கலெக்டரை போய் பார்த்தாரு, மனு கொடுத்தாரு, ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தலையே. அங்கே சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றிய செயலாளர்கள், உங்கள் கட்சிக்காரங்களாம் இருக்காங்களே, நீங்கள் என்ன பண்ணீங்க? அப்போ ஆளுகின்ற அரசு தோதா இருக்கிறவங்களுக்கு அந்த அந்த வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வசதியாக இருந்துட்டு, அதாவதுங்க அடிப்படையில் எந்த பணம் தேவை, எந்த பணம் தேவை இல்லைன்றதுல வர பரப்புற பிரச்சனை இது மேலே இருக்கவங்க முடிவு பண்ணணும். இது நம்ம கட்சிக்கோ இது நம்ம ஆட்சிக்கோ இது ஆகாது. இந்த பிரச்சனை இருந்ததுன்னா, இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் வந்து ஆந்திராவில் போய் இந்த செம்மரம் வெட்டுறது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்க. அப்புறம் இப்போ போகிறதில்ல. என்ன காரணம்?
அந்த சுற்றுவாங்க ஆபத்து.
போனால் உயிருக்கு ஆபத்து.
ஆமாம், சுற்றுவாங்க, உயிருக்கு ஆபத்து,
என்ன எதுக்கு ஆபத்து? துட்டு வேணுமா உயிர் வேணும்னா எது வேணும்?
உயிர் தான்.
உயிர் வேணும், துட்டு வேணாம்ல. அதான். அப்போ நான் வந்து இது வந்து நான் இருக்கிறத சொல்கிறேன், என்னோட கருத்தை நான் இங்கே சொல்லலை. அங்கே இப்படி ஒன்று ஆச்சு, மரத்தை வெட்டினாங்க. மரத்தை வெட்டினா என்ன பண்ணோன்னு அந்த ஊரில் இருக்கிற அரசியல்வாதிகள் காட்டினாங்க. மரத்தை வெட்ட இப்போ அவ்வளோ போகிறது கிடையாது. இதை மீறி போவாங்க, ஒன்று ரெண்டு அங்கங்கே நடக்கும், ஆனால் மொத்தமாக நடக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பயத்தை காட்ட தவறி விட்டீர்கள். உங்கள் மீது பயம் இல்லை, உங்கள் மீது பாசம் இல்லை, உங்களுக்கு மதிப்பு மரியாதை. நீங்கள் நம்பினீங்க பாருங்கள் அதிகாரிங்க, அவங்க உங்களை கோட்டை விட்டாங்க. நீங்கள் நம்பினீங்க பாருங்க அரசியல்வாதிகள், உங்கள் கட்சிக்கு வந்து லோக்கலில் பேரை சம்பாரித்து கொடுப்பாங்க, திமுகனா அதுக்கு ஒரு மாண்பு ஒரு மரியாதை, இவங்க சம்பாரித்து கொடுப்பாங்க. நீங்கள் அவங்க உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காங்க. இதை உணராமல் அண்ணா திமுகவில் நடக்கலையா, அந்த கட்சியில் நடக்கலையா, இந்த கட்சியில் நடக்கலையா, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தால் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மக்களுக்கு அது புரியும். இது வந்து தவறு நடந்திருக்கு, அந்த தவறை ஒற்றுக்கொண்டு அதற்கு உண்டான நடவடிக்கைகள் இனி என்ன, உங்கள் கூட இருக்கிற தோழமை கட்சிகளே உங்களை எதிர்த்து போராட்டம் அறிவிச்சிருக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டீங்க. அவங்களோட ஆசை இது அல்ல. விசிகா தோழர் அண்ணன் திருமாவளவனோ இல்லை சகோதரர் ஷானவாசோ இதை பற்றி பேசுகிறாங்க. அண்ணன் முத்தரசன் பேசுகிறார், கே பாலகிருஷ்ணன் சொல்கிறாரு, காட்சிகள் மாறிச்சு ஆட்சிகள் மாறிச்சு, ஆனால் காட்சிகள் மாறலன்றார். அவர் இது நினச்சி பார்த்துருப்பார் அவரு, இந்த மாதிரி திமுக எதிர்த்து நம்ம பேசணும்னு. உங்கள் ஆட்சி அந்த அளவுக்கு இருக்குது. உங்கள் கூட இருக்கிற நண்பர்களையே உங்களை வந்து எதிர்த்து பேசுகிற அளவுக்கோ உங்களை தோல் உரிச்சி காட்டுற அளவுக்கோ உங்கள் ஆட்சி இருக்குது. அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி ஆட்சிக்கு கெட்ட பேர் வந்ததுக்கு யார் காரணம், யார் யாரெல்லாம் காரணமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா, நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ண இந்த கலெக்டர் டிரான்ஸ்ஃபரு, நீங்கள் பண்ண இந்த எஸ்பியோட சஸ்பென்ஷன், இதெல்லாம் வந்து சும்மா நாமக்கே வஸ்து. பிரச்சனையை வேர்லேருந்து அறுத்து எடுக்கணும். அதற்கு ஒரு திட்டமோ இல்லை வந்து ஒரு சிறப்பு செயலாக்க முடிவோ எதுவுமே இன்னி வேர்லாம் இல்லை. ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கீங்க, ஜுடிஷியல் கமிஷன். அவர் என்ன பண்ணுவார்? கொண்ட வச்ச லைட்டில் போயிட்டு கலெக்டர் பாதுகாப்பு எல்லாத்தையும் அப்படியே சொய் சொய் சொயின்னு இந்த வண்டி சுற்றும் போவாங்க, கணக்கு எடுப்பாங்க, அதை எடுப்பாங்க, அங்கே ஒரு ஆஃபீஸை போடுவாங்க, எல்லாரும் வாங்க, உங்களுக்கு இருக்கிற தகவல் சொல்லுங்கள், தரவுகள் சொல்லுங்கள், பத்திரிகையாளர்கள்கிட்ட அதை சொல்லாதீங்க இதை சொல்லாதீங்க, விசாரணை நடக்குதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பக்கம் பக்கமாக ஃபைலை போட்டு ஃபைலை எடுத்துன்னு போயிட்டு யாருக்கும் காட்டாமல் முதலமைச்சர் அலுவலகத்துக்கோ இல்லை சட்டமன்றத்துக்கோ வைப்பாங்க. அதை வாங்கி படித்து பார்த்துட்டு அந்த ரிப்போர்ட்டில் இருக்கிறது ஃபுல்லாக இருக்கிறது பத்திரிகையாளர்களோடு சொல்ல மாட்டாங்க, வராது. நடுவில் எதுனா அதை பற்றி விவாதம் பண்ண பேசினா நீதி ஆணையர் விசாரணை இருக்குது, அதனால் இதை பற்றி எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி கடந்து போவாங்க. இப்படி ஒரு என்கொயரி எதுக்கு ஃபஸ்ட்டு? ரெண்டாவது, சரி, ஆளுகின்ற அரசு தவறுகளை மறைப்பதற்கு ஏதோ செய்யுது. எதிர்கட்சிகள்னால் எதனா வந்து ஒரு ஒரு உருப்படியான ஒரு அரசியலை பண்ணுறாங்கன்னு பார்த்தா அவங்க அதை விட மோசம்.
முதலமைச்சர் பதவி விலகணும். எதுக்கு முதலமைச்சர் பதவி விலகணும்? நீங்கள் வந்து உக்காந்துக்கிறதுக்கா அந்த பதவியில்? உங்கள் பீரியடில் தூத்துக்குடியில் 13 பேரை நீங்கள் சுட்டிங்க. அன்னைக்கு குற்றவாளி காவல்துறை. அந்த காவல்துறைக்கு அன்னைக்கு முதலமைச்சர் நீங்கள் அன்னைக்கு பதவி விலகினீங்கன்னா அப்போ தொடர்ந்து காவல்துறை இந்த மாதிரி தப்புகளை செய்யுது. நான் அதனால தான் சொல்கிறேன், முதலமைச்சர் பதவியில் இருக்கிறவங்க காவல்துறையை தூக்கி தலையை சுற்றி தூக்கி வேற யாருக்குன்னா கொடுத்துருங்க. அட்லீஸ்ட் உங்கள் மானம், மரியாதை, பேரு, கண்ணியம், கட்டுப்பாடு காக்கப்படும். மாற்றிக்கலாம். ஒருத்தர் சரியா இல்லை முதலமைச்சரை மாற்ற முடியாது. ஏன்னா முதலமைச்சருக்கு தான் மக்கள் வந்து ஆசைப்பட்டு ஓட்டு போடுறது, இவர் முதலமைச்சராக இருக்கணும் அப்படின்னு போடுறாங்க. அதை 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மக்கள் தான் மாற்றணும், கொள்ளணும், அடிக்கடி மாற்ற முடியாது. ஆனால் முதலமைச்சர்கள் இந்த பதவியை வச்சுக்கிறதுனால, அந்த பதவி மோகத்தினால என்ன பண்ணுறாங்க, இந்த சல்யூட்டு, பந்தோபஸ்து, இந்த ஜெட்டு போகும்போது இந்த துப்பாக்கி, கருப்பு பூனை, வெள்ளை பூனை, பச்சை பூனை, இந்த பூனை படம்லாம் வச்சுக்கிட்டு போகிறதுனால என்ன ஆகுது, இவங்களுக்கு அது பிடிக்குது. அதை தலையை சுற்றி வேறு யாருக்குன்னா அதை கொடுத்துட்டு வெறும் வந்து வேறு சில டிபார்ட்மெண்ட், மக்களுக்கு நலன் செய்யக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் வச்சு ஒரு 2 வருஷம் ஆட்சி பண்ணி பாருங்கள், எவ்வளோ நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்குதுன்னு ஒன்று.
இல்லை, அந்த சம்பவத்துக்கு பிறகு ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே இவங்க எடுத்துக்கூடிய நடவடிக்கைகள் அப்படிங்கிறதே உங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு கண் துடைப்புன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
ஏங்க, நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுப்பூசி போட்டு நோயாளியை காப்பாற்றுவீங்களா? இல்லை நோய் வந்ததுக்கப்புறம் போய் சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், பக்கு பக்குன்னு இருக்குது, போயிச்சுக்கிட்டாரு பேஷண்ட்டு அப்படின்னு பேசுவீங்களா?
இல்லை, ஒரு கிரைசிஸ் வந்துருச்சு நாங்கள் ஒப்புக்கிறோம்.
என்ன மரக்காணத்தில் 22 பேர் செத்தாங்கல்ல, இதெல்லாம் புதுசா? தமிழகத்தில் இதுக்கு முன்னாடி இல்லைங்களா? கல்லுக்கடை ஒழிப்பு அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஒரு 30-40 வருஷமாக பேசப்படுற விஷயம் தானே. அப்போ நீங்கள் அதை பற்றி புரிதலே இல்லை, மறந்துட்டீங்க, அதை பற்றி யோசிக்கிறது கிடையாது. என்ன ஆகிட போகுது அப்படின்ற மெத்தனம் தானே. அன்னைக்கு நீங்கள் வந்து சும்மா பண்ணீங்க, அதுக்கு வந்து பயப்படல அதிகாரிகள், திருப்பி இன்னைக்கு வச்சு விட்டாங்க பெருசாக. அதிகாரிகளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதே பச்சை இங்கு, அதே கவர்மெண்ட் வண்டி, அதே கொண்ட வச்ச லைட்டு, நீங்கள் இருக்கிறவரெல்லாம் உங்கள் கூட இருப்பாங்க, உங்களுக்கு போயிடுச்சுன்னா வேற ஒருத்தரை தேடிட்டு போயிட்டே இருப்பாங்க. என்ன அவங்களுக்கு இப்போ குறைஞ்சிட போகுது? இப்போ பிரச்சனை திமுக கட்சிக்காரர்களுக்கு தானே, உங்களுக்கு தானே, முதலமைச்சருக்கு தானே இது சிக்கல், அவருக்கு தானே இது விமர்சனம், அவருக்கு தானே இது கெட்ட பெயர். அவரே யோசிக்கிறாரா இல்லையான்னு தெரியலையே. அது
லோக்கலில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல், அவங்களோட சப்போர்ட் இல்லாமல், போலீஸோட அணுக்கு இல்லாமல் இது மாதிரியான ஒரு ஒரு பேட்டர்னே நடந்திருக்காது அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ஏங்க, இது கூட்டு வியாபாரங்க, பேட்டன் கீட்டன்லாம் இல்லை, கூட்டு வியாபாரம். பகிரங்கமாக பேசுவோமே. என்ன வெளியூரில் ஆந்திராலேருந்து வந்து காசுறாங்களா, இல்லை குஜராத்லேருந்து எடுத்துகிட்டு வந்து கெமிக்கல் ஊற்றுனாங்களா? இங்கே இருக்கிற ஆள் தானே எல்லாம். நீங்கள் பாருங்கள், அவங்களெல்லாம் வந்து தெத்தின் போய் கூட பிடிக்க வேணாம். அப்படியே தாங்கி தாங்கி ஒருத்தர் நடந்து போகிறாரு, ஒருத்தரை பார்த்தா 10க்கு 10 வீட்டில் இருக்கிறாரு. இந்த வித்தவரை பிடிச்சி இப்போ போட்டு இந்த பூனையை பிடிச்சி புலி புலி ஒத்துக்குன்னு செம்ம அடிக்கிற மாதிரி தான் இந்த வேலை. கண்ணுக்குட்டி பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க அவரை. இந்த கண்ணுக்குட்டிக்கு மேலே எத்தனை எருமை மாடு இருக்கோ அந்த எருமை மாடெல்லாம் பிடிச்சி தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கணும் சட்டத்துக்கு முன்னாடி வச்சு. என்ன வேலை இது? குடும்ப குடும்பமாக செத்து கொத்து கொத்தா அழுகுறாங்களே, மனசாட்சியில் பார்க்கும்போது உங்களுக்கு உறுத்துல.
எல்லாத்துக்கும் திருவள்ளுவருக்கு காவி வச்சிட்டாங்க, திருவள்ளுவருக்கு அதை வச்சிட்டாங்க. திருவள்ளுவர் சொல்லிக்கிறாரு கல்லுள்ளாமை பற்றி. அதை பற்றி கொஞ்சமாச்சும் புரிதல் இருந்தால் எப்படிலாம் நடக்குமா தமிழ்நாட்டில்? ஐயா வள்ளுவனோட ஊரில். அப்போ என்ன பேசுகிறீங்க நீங்கள்? பேசுறதுக்கும் செய்யறதுக்கும் என்ன சொல்லி நீங்கள் ஆட்சிக்கு இதுக்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணீங்க? கல்லு கடைகள்லாம் மூடுவோம், மதுவெல்லாம் ஒழிப்போம்னு சொன்னீங்க. நீங்கள் மதுவை ஒழிப்பீங்கன்னு சொன்னோன்னா குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ இவர் வந்தால் நமக்கு டேஞ்சர் போலன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இல்லாமல் அதிமுக ஓட்டு போட்டாங்க. அதிமுகவும் சொல்லிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மதுவை ஒழிப்போன்னு, மதுவை ஒழிக்கல. மதுக்கு ரொம்ப முக்கியமான அமைச்சருக்கு தான் அந்த இலாக்காவே ஒதுக்குறீங்க. அது முடிஞ்சுது. சரி, நீங்கள் திருப்பி ஆட்சிக்கு வந்தீங்க, நீங்களாச்சும் சொன்னதை செய்வீங்களான்னா சொல்லாததெல்லாம் செய்வேன்னு சொல்லிட்டு மற்ற வேலையெல்லாம் ஏற்றுனீங்க, கூட மது வேலையும் ஏற்றி விட்டீங்க. 120 ரூபா, 110 ரூபா, 130 ரூபா இருந்த குவார்டர் 150, 160 ஆகி போச்சு உங்கள் ஆட்சியில். கூட ஒரு 10 ரூபா. இது இல்லாமல் வாட்டர் பேக்கெட்டு, சிப்ஸு, ஊறுகாய் அது இதுன்னு பார்த்தா 200 ரூபா வருதுங்க. 200 ரூபான்னா இந்த பழக்கம் இருக்கிறவங்க டெய்லி குடிக்கிறவங்களாம் இருப்பாங்க, இல்லை பொழுதுக்கும் குடிக்கிறவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க, 300 × 200 எவ்வளோ ஆச்சு? ஒரு குடும்பத்துக்கு 6000 ரூபா 7000 ரூபா போச்சுன்னா அந்த குடும்பம் என்ன கெதிங்க ஆகும்? ஏன் இது உங்களுக்கு புரியல? ஒன்று விலை கம்மியாக கொடுங்க, இல்லை கல்லு கடையை இந்த மாதிரி பாதிப்பு இருக்கிற இடத்துல திறந்து விடுங்க. மெட்ராஸில், கோயம்புத்தூரில், மதுரையிலலாம் வேணாம். மேல் தட்டுக்கு மக்கள் வந்துட்டாங்க, ரைட்டு. இந்த குக்கிராமம் அங்கே இங்கே இருக்கும்ல, அங்கே வந்து சர்டிஃபை பண்ணுங்க. இவர் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்லு கடை நடத்துவார், ஒரு நாளைக்கு இவ்வளோ விற்பார், பில்லு போட்டு கூட பண்ணுங்க. ஒரு டாஸ்மாக் 45,000 கோடி வருவாய்ங்க டாஸ்மாக்கு.
இல்லை, இது இன்னும் மது பழக்கத்தை அதிகப்படுத்துகிற மாதிரி ஆயிடாதா?
இப்படி சாவறதுக்கு அது மது பழக்கம். அதாவதுங்க, கல் வந்து இதோட பார்க்கும்போது அது பரவாயில்ல. நீங்கள் மூடிட்டீங்கன்னா சந்தோஷம். நீங்கள் தான் மூட தயாராக இல்லையே. மூட தயாராக இல்லாததுனால தான் நான் சொல்கிறேன், விலையை குறைங்க, இது பண்ணுங்க. இதை விட ரொம்ப முக்கியமானது, ஃபஸ்ட்டு மது பழக்கம் யார் டெய்லி குடிக்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல வரவங்களெல்லாம் ஒரு சென்சஸ் போடணும். ஒரு ஜாதி வரி கணக்கெடுப்பு ஜாதிக்கு வேண்டி ஓட்டு அரசியல் பண்ணுறீங்கள, இந்த மது சம்மந்தமாக வந்து ஒரு அரசியலுக்கு ஒரு கருத்து கணிப்பு பண்ணுங்க. எல்லா இடத்துலையும் பண்ண வேண்டியதில்லை, மாவட்டத்துலலாம் நீங்கள் போயிட்டு இப்போ உங்களுக்கு தெரியும் நல்லா, Kallakurichi யில் பிரச்சனை இருக்குது, விழுப்புரத்தில் பிரச்சனை இருக்குது, திண்டிவனத்தில் பிரச்சனை இருக்குது, செஞ்சியில் பிரச்சனை இருக்குது, மரக்காணத்தில் பிரச்சனை இருக்குது, தருமபுரியில் பிரச்சனை இருக்குது, செங்கல்பட்டில் பிரச்சனை இருக்குது. இப்படி தெரியும் எந்தெந்த தாலுக்காலையோ இல்லை எந்தெந்த டவுனில் இருக்குன்னு தெரியும். அந்த மாதிரி ஒரு 20 டவுன் 30 டவுனை எடுத்து கணக்கெடுப்பு பண்ணி யார் யாருக்கா இந்த பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி மாட்டி இருக்கிற குடும்பத்தில் இருக்கவங்கள எப்படி விடுவிக்க போகிறீங்க. இன்னும் ஒரு சில தகவல்லாம் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து வேலைக்கு ஆளை கூப்பிடுறதுக்கே இது கொடுத்தாதான் வேலைக்கெல்லாம் வராங்க, அதனால தான் இந்த பழக்கம் ஜாஸ்தியாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் தகவல் எங்கே? செவி வழி செய்தி.
இல்லை, தமிழ்நாடு குறித்து ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷன் இருக்கு இல்லையா? வடக்கிலுக்கு பத்திரிகைகளாக இருக்கட்டும், வடக்கில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தமிழ்நாடு ஹெல்த் எஜுகேஷனில் அது ஒரு வேற ஒரு செக்டார், அது பெரிய இடம் அது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இது மாதிரியான விஷயங்களும் ஒரு தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நமக்கு ஒரு பெரிய
இது ஒரு அவலங்க. தமிழர்கள்லாம் வந்து நமக்கு வந்து கோபம் வரணுங்க. ஏங்க, அதாவது செத்தவங்களை விட்டுருங்க. நேற்று ஐயா எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார், ஒரு சிலர் கண்ணு போச்சுன்றாரு சேலத்தில். நமக்கு தெரியாது. பத்திரிகையாளருக்கு இப்போ போய் நம்ம ஆஸ்பத்திரியில் நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது நம்ம செய்தி சேகரிக்க கூடாது. குணமாகி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம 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 வேலையை செய்வோம். கண்ணு போச்சுன்னாருங்க. ஒருத்தருக்கு கண்ணு போகுதுன்றது எவ்வளோ பெரிய பாவங்க அது. இந்த பாவ புண்ணியெல்லாம் உங்களை பாதிக்காதா?
இது இந்த உணர்வே இல்லையே உங்களுக்கு. கடந்து போறீங்க. கேட்டால் அதிமுக பீரியட் நடக்கலையான்றீங்க. அதிமுக ஆட்சி பிடிக்காம ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராக வரக்கூடாதுன்னு மக்களால் தோற்கடிக்கப்பட்டவர். பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். அதற்கு முன்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். அப்போ மக்கள் தோற்கடிக்கப்பட்ட ஆளை அவர்களோட ஆட்சியை பற்றி திருப்பி திருப்பி பேசுறீங்க. உங்க ஆட்சியில் என்ன நடந்துக்குது அதை சொல்லுங்க. அதை பற்றி பேசாம அங்கே நடக்கலையா இங்கே நடக்கல, என்ன பதில் இது? இதுவா பதில்? கலெக்டர் எதுக்கு டிஸ்மிஸ் பண்ணாமல் சஸ்பெண்ட் பண்ணாமல் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க? ஏன் கலெக்டர் என்ன பண்ணார்? காலையில் வந்து அவர் வந்து சொல்கிறாரு டயரியான்னு. டயரியா இருக்கிறது உண்மைதான், ஆனால் அங்கே இல்லை, எல்லா இடத்துலையும். இன்றைக்கி சிட்டியில் இன்னொரு ஒன்று சொல்லுவோம், அதாவது இது பெரிய விஷயங்க. சரி, சின்ன விஷயம்லாம் சரி பண்ணிட்டீங்களா? ஸ்மார்ட் சிட்டி வந்து சென்னை வந்துட்டு ஐயா திரு எஸ்பி வேலுமணி பீரியடில் ஊழல் நடந்தது, தண்ணிலாம் நின்றுதுலாம் சொன்னீங்க. இப்போ நான் சொல்கிறேன், நான் ஒரு பத்திரிகைக்காரனா நான் சொல்கிறேன், மழை நிறைய வந்தால் தண்ணி நிற்கும் மெட்ராஸில். இப்போ நான் சொல்வேன், ஏன்னா எனக்கு தெரியும், நான் தெரு தெருவாக சுற்றுறேன், கார்பரேஷன் கவர் பண்ண, மெட்ரோ வாட்டர் கவர் பண்ண, எனக்கு தெரியும் எங்கே எங்கே என்ன பிரச்சனை. பூரா இடத்துல மெட்ரோ ரயில் வேலைக்கோசரம் நோண்டி போட்டு வச்சுருக்காங்க. எல்லா காவாடையும் உடச்சி குடி தண்ணியில் காவா தண்ணி கலந்து நிறைய இடத்துல போகுது. உண்டா இல்லையான்னு மக்கள் பார்க்குற மக்களுக்கு தெரியும். வயிற்றுப்போக்கு நிறைய இடத்துல அதிகமாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம், முக்கிய காரணம். என்ன பண்ணீங்க? மேயர் சமூக நீதி பெண் ஒருத்தர் தலித்த ஒருத்தர் கொடுத்துருக்குறோன்னு. சரி கொடுத்தீங்க ஐயா, சந்தோஷம். மேயர் மா சுப்பிரமணியன் மாதிரியோ இல்லை ஐயா திரு ஸ்டாலின் மாதிரியோ சிறப்பாக செயல்பட்டுருக்காங்கன்னு திமுக காரங்களை சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற மேயர் மெட்ராஸ்க்கு கொடுத்த நீங்கள் கொடுத்த மேயர் பிரியா ராஜன் அவர்கள் எங்களோட முதலமைச்சர் ஸ்டாலின் மேயராக இருந்தப்போ இருந்த மாதிரி நிர்வாகம் இருந்துச்சு. இல்லை அண்ணன் மா சுப்பிரமணியன் மேயராக இருந்தப்போ நிர்வாகம் நல்லா இருந்துச்சு. திமுக காரங்களோ இல்லை பொதுமக்களே சொல்ல சொல்லுங்க. எதுக்கு இந்த மாதிரி டோக்கனிசம் வேலை பண்ணி என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அதுதானே இதுவும். நாங்கள் வந்து ஓடி ஒளியில் நாங்கள் வந்து பதில் கொடுக்க தயாராக இல்லை, நாங்கள் வந்து இது நீங்கள் பேசக்கூடாது, உங்கள் நடவடிக்கை தான் பேசணும். கூண்டோடு மாற்றுனீங்க, அதெல்லாம் பத்தாது. அவங்களெல்லாம் வந்து அவங்களாம் என்ன சொல்கிறது, நீங்கள் இப்போ எடுக்கிற நடவடிக்கை அடுத்து ஒரு 20 வருஷம், அதாவது அண்ணா சொன்னார்ல, நான் இருக்கிற வரலும் நான் இல்லாததுக்கப்புறம் இந்த தமிழ்நாடுன்ற பேரை மாற்றத்துக்கு ஆட்டி அசைக்க கூட ஒருத்தர் முயற்சி பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறேன்னு செங்குத்தா பேரை வச்சுட்டு போனார்ல தமிழ்நாடுன்னு, அந்த மாதிரி நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. நீங்கள் யோசிப்பீங்களோ, விமானத்தில் பறந்து யோசிப்பீங்களோ, இல்லை படுத்துக்கிட்டு யோசிப்பீங்களோ, அதெல்லாம் இல்லை. இனிமேல்ட்டு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிற வரலும் கள்ள சாராயன்றது தமிழ்நாட்டில் இருக்காது. இருந்துச்சுன்னா நம்ம வாழ்க்கையே நாசம் அப்படின்ற மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வருவீங்களோ, இல்லை காவல்துறையை கூப்பிட்டு சொல்லுவீங்களோ, இல்லை அதற்கு எதனா யோசித்து ஒரு விடயம், அது உங்கள் பிரச்சனை. என்னோட பிரச்சனை மக்கள் கொந்தளிப்பில் இருக்கிறாங்க, அவங்க பேச முடியாதது அவங்க மன அழுத்தத்தை நான் கொட்டணும். இதுதான் என் கடமை, என் ஜனநாயக கடமை இதுதான். இதுதான் நான் செய்ய முடியும்.
அதுக்கு மேலே அது அது அவங்க அவங்களுக்கு பார்க்கணும்.
எதிர்கட்சியை சார்ந்த இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து அங்கே ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுக்குறாரு, போதிய மருந்து இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் நேற்று ஈவினிங்கில் மா சுப்பிரமணியம் வந்து அந்த குறிப்பிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கான மருந்து வந்து ஒரு 4.5 கோடி பேக்கேஜ் இருக்குது அப்படின்னு அவர் ஒரு ப்ரூஃபாக ஒரு சில விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த பக்கம் அண்ணாமலை வந்து என்ன சொல்கிறாருன்னா, Kallakurichi யில் முன்னாள் எஸ்பியாக இருந்தவர், முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் இருந்தவர் வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, இந்த பிரச்சனைனால தான் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. ஆனால் அவர் நேற்று ஒரு வீடியோவில் சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் வந்து யூஎஸ்ல இருக்கேன், என் பொண்ணு அவங்க ஃபேமிலியில் குழந்தை பிறக்கிறதுக்காக போயிட்டேங்கிறாரு. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி எதிர்கட்சிகளோ பாஜகவோ இவங்க ஆடக்கூடிய கேம் வந்து ஒரு சாதகமாக இல்லாமல் இருக்கேது.
இதில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் நம்ம நேர்களுக்கு நல்லா புரியுன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து அந்த ட்ரக்கு பேர் வந்து ஏதோ மாற்றி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா ஈவா வேலு காட்டும்போது ஒரு மாத்திரை டப்பா எடுத்து காட்டினார். அது வந்து ஏதோ வயிற்று போக்களுக்கும் அல்சருக்கும் போடுற மாதிரி அந்த மாதிரி மருந்துன்றாங்க. ஆனால் விஷச்சாராயத்துக்கு ஆன்டி ட்ரக்கு வேற ஒரு மருந்து, ஆன்டி வைரல், அந்த மருந்து இது இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில மருத்துவர்கள்லாம் நேற்றே வந்து பதிவு போட்டாங்க. அதில் ஐயா குறிப்பாக சுமன் சி ராமன் சார் கூட ஏதோ கருத்து சொன்னார்னு நினைக்கிறேன். நான் திருப்பி இன்னொரு வாட்டி செக் பண்ணணும். அப்போது இந்த மருந்து தானா அந்த மருந்து, அந்த மருந்து தானா இந்த மருந்துன்றதுல ஒரு குளறுபடி வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு, சிற்றளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி மருந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு பற்றாக்குறை வந்து பண்ணுற அளவுக்கு தமிழகம் இல்லை. இதுக்கு வந்து நீங்கள் தமிழக அரசை வந்து நீங்கள் பண்ணணும் இல்லை. Medically Tamil Nadu is medical capital of India. அதாவது நீங்கள் ஆந்திராவோடவோ கேரளாவோடவோ மகாராஷ்டிரத்தோட உத்தரப்பிரதேசத்தை பார்க்கும்போது இந்த மருந்து தட்டுப்பாடோ இல்லை ஒரு மருந்து வந்தால் ஒரு 10 உயிரை காக்கப்படும்னா அது அந்த மருந்து எங்கே இருந்தாலும் அதை இன்றைக்கி மெட்ராஸ்க்கு தூக்கின்னு வர கெப்பாசிட்டி தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த தவறை வந்து செய்ய மாட்டாங்க. ஏன்னா 3 நாள் ஆயிடுச்சு. ஒரு நாள் மொதல் நாள் வேணால் பற்றாக்குறைகளாம், மறுநாள் வந்து ஒரு 24 ஹவர்ஸில் நீங்கள் ஹெலிகாப்டர்லேயோ இல்லை விமானத்துலேயோ கார்கோலையோ போட்டு அமுச்சு விட்டு சரக்கு வாங்கிடலாம். அந்த பிரச்சனை நடந்திருக்காது. இது வந்து பாய்சன் உள்ள ஜாஸ்தி ஆகிட்டு அவங்களோட இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் போனதுனால அவங்க கிரிட்டிக்கலாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தராக ஒரு நாளைக்கு 15 13 15ன்னு இறந்து 50 பேர்கிட்ட வந்துட்டாங்க. இதுதான். மற்றபடி இதில் மருந்து இல்லை, பற்றாக்குறை, அரசு ஆஸ்பத்திரியில் சரியாக கவனிக்கல அப்படின்ற அந்த வாதத்துக்குள்ளே நான் போகல. அரசு ஆஸ்பத்திரியில் என்ன பிரச்சனைனா, வழக்கமாக உடம்பு சரியில்லை கொள்ளலன்னு போனால் அப்போ அவங்கள சரியாக பார்க்கறது கிடையாது. அவுட் பேஷண்ட் வார்டில் வந்து பற்றாக்குறை இருக்குது, எக்ஸ்ரே போய் நீங்களே எடுத்துக்கோங்க, மாத்திரை வெளியில், அந்த பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ்னு வரும்போது என்ன ஆகிடும்னா, அரசு வந்து பக்கத்தில் இருக்கிற டாக்டர் வேறு எந்தெந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்களோ பெஸ்ட் டாக்டர்ஸ் எல்லாம் தூக்கி எடுத்துன்னு வந்து அங்கே கேம்பில் போட்டு திணிச்சிருவாங்க. ஒரு 2 பேஷண்ட்டு 3 பேஷண்ட்டுக்குமே ஒரு டாக்டரு, ஒரு பேராமெடிக்கல் ஸ்டாஃப், 2 நர்ஸு போட்டு ஒரு ஆர்எம்ஓ ஒரு டீனு போட்டு டைட் பண்ணிவிடுவாங்க. அதை வந்து வார் ஜோன் மாதிரி ஆக்கி, ஏன்னா ஒரு 2 சாவை குறைச்சா கூட அரசுக்கு வந்து அதில் வந்து அந்த கெட்ட பேரை தவிர்க்கலாம். அப்படி போகும்போது இந்த மெத்தனம், மருத்துவமனையில் சரியில்லை, மருந்து பற்றாக்குறைன்ற வாதம் அரசியல் தன்மை, அது ஒரு சைடு தள்ளிடுங்க. ரெண்டாவது இங்கே வாங்க, ஐயா திரு அண்ணாமலை அவர்கள் முன்னாடியே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, இந்த செய்தி 2 நாளாக வாட்ஸ்அப்பில் ஓடிச்சு.
என்னென்னா, முன்னாடியே வந்து ஒரு காவல்துறையில் ஒரு அதிகாரி இருந்தார். அவர் வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய டைம் பாம் மேலே உட்காந்துருக்கீங்க, இந்த கள்ளசாராயம் காசுறது கல்வராயம் மலைக்கு கீழே இருந்து இந்த சைடு நாமக்கல், இந்த சைடு Kallakurichi, சேலத்துக்கு முன்னாடி விழுப்புரம், எல்லா இடத்துலையும் இருக்குது. இது மக்களும் இதுக்கு வந்து அடிமையாக இருக்காங்க, இது பிரச்சனை, இதனால் நான் பதவி விலகி போகிறேன், நான் வந்து ஒரு 7 ரிப்போர்ட் அனுப்பிச்சேன், 8 ரிப்போர்ட் அனுப்பிச்சேன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி, வாட்ஸ்அப்பில் வந்த செய்தியை யார் எப்படி பரப்பி விட்டாங்கன்னு தெரியல. வாட்ஸ்அப் வந்த செய்தியை நம்ம பத்திரிகையாளர் நம்ம பேச மாட்டோம். ஏன்னா களத்தில் போயிட்டு ஒரு ஆள் நம்ம கருத்து சொன்னால் தான் பேசுவோம். அதனுடைய தொடர்பாக அவர்கிட்ட போய் யாருன்னா சொல்லி அவர் அதை எடுத்து பேசினாரான்னு தெரியல. இவர் பேசினோன்னா அங்கே இருக்கிற அதிகாரி ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் யூஎஸில் என்னோட சன்னோட சூப்பராக இருக்கிறேன்னு அவர் பேட்டி கொடுத்துட்டார். அப்போது இது என்ன காட்டுதுன்னா, மக்களை போய் சந்தித்து மக்கள் கூட பழகி ஒரு சில தரவுகளை எடுக்கும். அது ஐயா அண்ணாமலை நிறைய நேரத்தில் இந்த மாதிரி ஒன்றுக்கு மாறாக சொல்லி மாட்டிக்கிறாரு. அந்த மாதிரி மாட்டிக்கினதை தான் இதை பார்க்கணும். இதில் வந்து இந்த குறை சொல்கிறது நிறை சொல்கிறதை தாண்டி எதிர்கட்சிகள் வந்து இதில் ஒத்துமையாக இருந்து அரசை கேள்வி கேட்கணும், அரசை அம்பலப்படுத்தணும் இந்த விஷயத்தை. காரணம் என்னன்னா, நீங்கள் இதை பண்ண பண்ண தான் அவங்க நல்ல நடவடிக்கை எடுப்பாங்க. அவங்க நல்ல நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதனால் பாதிப்பு மக்களுக்கு இருக்காது. அந்த விஷயத்தில் தான் நம்ம எப்பயுமே பாருங்க, எதிர்கட்சிகளை வந்து நம்ம எப்பயுமே வந்து எதிர்கட்சிகள் நல்ல எதிர்கட்சியாக இருக்கணுன்றதுல நம்ம பத்திரிகையாளர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தான் ஆட்சியாளர்களை வந்து நல்ல மொழியில் நல்ல வழியில் வந்து ஆட்சியை எடுத்துகிட்டு போக முடியும். ஆனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த ஷார்ட் மைண்ட்னஸ், அவர் பதவி விலகிடணும், அவர் பதவி விலகிட்டா ஏன்னா பிஜேபிக்கு ஆட்சியில் வர முடியாதுன்னு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு என்னன்னு தெரியல, அதனால் எதை எடுத்து திமுக பதவி விலகிடணும். நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கிறது வந்து கரெக்டான கோரிக்கையை மக்கள் சார்ந்த பிரச்சனையாக பேச மாட்டீங்க. இப்போ ஸ்டாலின் அவர்களே நீங்கள் குறை சொல்லுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். பதவி அவருக்கு கொடுத்தது யார்? நீங்களா கொடுத்தீங்க? யார் கொடுத்தாங்க முதலமைச்சர் அவர் ஆக்குனது? அழகு பார்த்தது யார்? மக்கள், தமிழக மக்கள். இவர் தொடர்ந்து இதே மாதிரி Kallakurichi மாதிரி ஒரு 4 விஷயம் நடந்துக்கிட்டு இவர் இதே மாதிரி காவல்துறை வேலை செய்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி தான் மக்களாக பார்த்து மாற்றிடுவாங்க. நீங்கள் சொல்லாதீங்க அதை. உங்களுக்கு வேணா ஓட்டு கேளுங்க. ஏன்னா இது வந்து ஒரு புது ஸ்டைல் ஆகி போச்சு. யாருன்னா ஒருத்தர் சரின்னா உடனே பதவி விலகணும். மோடி கூட இப்போ ஜெயிச்சிருக்கிறாரு, அது கூட சொல்கிறாங்க மோடி பதவி விலக வேணும். எதுக்கு மோடி பதவி விலகணும்? 10 வருஷமாக எதிர்கட்சியிலேருந்து எதிர்கட்சி அரசியலை ஒழுங்காக பண்ணாமல் ஜெயிக்க வேண்டிய ஆட்சி தோத்துட்டு அதுக்கப்புறம் மோடி பதவி விலகணுமா? ஏன்னா அவருக்கு பாப்புலராக ஓட்டு போடல, அதனால பதவி விலகணுமா? இது மலிவான அரசியல் அல்லவா? ஜெயிச்சு ராஜா மாதிரி தோரணே ஆட்சிக்கு வருவீங்களா? அதை விட்டுட்டு இவர் பதவி விலகணும், நான் வந்து உக்காந்துக்கணும், அவர் பதவி விலகணும், இவர் போய் உக்காந்துக்கணும், என்ன அரசியல்? அப்போ நாங்கள் எதுக்கு இருக்கிறோம் ஓட்டு போகிறதுக்கு? மக்கள் எங்கள் வேலை அது? மக்களோட வேலை அது. மக்கள் அவர்கள் பார்ப்பாங்க யார் ஆட்சியில் உட்காரணும், யாரை தூக்கி எறியணுன்றது மக்கள். அதை அரசியல்வாதி நீங்கள் எடுத்துக்காதீங்க. நீங்கள் நியாயமான எதிர்கட்சி அரசியல் பண்ணுங்க.
போயிட்டாங்க வந்துட்டாங்க, இதோட போக போகிறது கிடையாது. இதுக்கப்புறம் அறிக்கை விட்டுட்டு இருப்பாங்க. ஏன் ஒரு மாதம் கழிச்சு போய் அங்கே ஒரு மருத்துவ முகாம் இல்லை அங்கே இருக்கிற பசங்களுக்கெல்லாம் ஒரு டியூஷன் சென்டர் எதனா பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷம், நெஞ்சார்ந்த நன்றி.
இல்லை, நேற்று பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வெளியே வந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஒரு பிரஸ் மீட்டில் சொல்கிறாரு. அவர் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்துட்டு நிறைய வட இந்திய அதிகாரிகள் வந்து இங்கே நாங்கள் சில சொல்கிற விஷயத்தை வந்து சரிவர செய்ய மாட்டேங்கிறாங்க, எங்களை பைபாஸ் பண்ணி நாங்கள் வந்து மக்களை சந்திக்கிற இடத்துல சில குறைகளை சொல்லும்போது எம்எல்ஏ மினிஸ்டர்ஸ்ல சில விஷயத்தை சொல்லும்போது நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க, அவங்க ரொம்ப மெத்தனமாக போயிருக்காங்க. இது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகமாக தான் இருக்குது. இவங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்த வேறுபாடை நிர்வாகத்தில் காமிக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்கிற மாதிரி அவர் நேரடியாகவே பேசுகிறாரு. இது எப்படி நம்ம எடுக்கிறது சார்?
அதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறாரு, கிட்டத்தட்ட 15 அடி வித்தியாசத்தில் தான் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கிட்டே அதிகாரிகள் பேசுகிறாங்கன்றாரு.
ஆமாம்,
அதாவது ஐயா வேல்முருகனை பொறுத்தவரையிலங்க வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை படைத்தவர். கொஞ்சம் வெள்ளாந்தி கோபம் இருக்கும், ஆனால் அது அவர் பேசுகிற அந்த சப்ஜெக்டில் உண்மை இருக்கும். இந்த சுங்கவரி பிரச்சனையில் கூட இவர் இதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. வட இந்தியாவிலேருந்து ஆளை எடுத்துகிட்டு வந்து போட்டு இங்கே சாலையை போட்டு மக்கள்கிட்ட சுங்கவரி வாங்குறாங்க, இது மக்களை உரியிற செய்தி. அதே மாதிரி இந்த கல் பிரச்சனை, இந்த சரக்கு கடையை திறந்து வச்சு மக்களை வந்து மேம்படுத்த விடாமல் இந்த பிரச்சனையெல்லாம் பேசுகிறவர். இப்போ வேல்முருகன் அவர்களுக்கு வந்து இல்லாததை சொல்லணுன்ற கட்டாயம் கிடையாது. இது சொல்லக்கூடிய செய்தி என்ன முக்கியம்னா, அப்போ அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டு நான் போகிற இடத்துல எனக்கு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, என்னை வந்து அதிகாரி வந்து சரியாக கேட்கல, நான் எதனா ஒன்று சொன்னால் அவர் புரியாத மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னும் போது எந்த ஒரு எம்எல்ஏவும் வந்து வெளிப்படையாக அதை சொல்ல மாட்டாங்க. நம்ம பாதிப்பு இருக்குது, நமக்கு மரியாதைலாம் கூட அதை கடந்து போயிடலாம் அப்படின்னு தான் போவாங்க மெஜாரிட்டி. ஒரு சிலர் வந்து இல்லை இல்லை இது பிரச்சனை, நீங்கள் இன்றைக்கி வட இந்தியாவில் இருப்பீங்க, வேலை செய்வீங்க, நாளைக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுவீங்க, வேற எங்கே. நான் அப்படி இல்லை, உள்ளூர்காரன், சட்ட மக்கள் பிரச்சனை, நாளைக்கு 4 பேர் ஓட்டு போட்டால் தான் நான் எம்எல்ஏ, இல்லைன்னா நான் அரசியலே பண்ண முடியாது.
மக்களை பார்க்கணும்.
அந்த பிரச்சனை இருக்குது அவருக்கு. அப்போ அந்த பிரச்சனையை அவர் பேசியிருக்கும் போது நேற்று அதை என்ன பண்ணிருக்கணும், நேற்றே வந்து அவர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் காப்பி எழுதி வாங்கியிருக்கணும். பத்தொம்பதுவா பேசாதீங்க வேல்முருகன் ஐயா, வாங்க, என்னைக்கு போனீங்க, எந்த அதிகாரி அதை 15 அடி டிஸ்டன்ஸில் வச்சார், என்ன நீங்கள் கோரிக்கை என்ன வச்சிங்க, அவர் எதை சரி செய்யலை, எழுதி கொடுங்க, நடவடிக்கை எடுக்கிறேன். கூப்பிட்டு அந்த அதிகாரியை கூப்பிட்டு இப்போ எம்எல்ஏ சொல்லி கேட்கலையே, இதுதான் தீர்வு. அவர் நேற்று பதிவு பண்ணிட்டாரு, இவங்களும் அதை அப்படியே கம்முன்னு விட்டாங்க, கடந்து போயிட்டாங்க.
ஆமாம்,
அதனால் இது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும்போது இவங்க கூர்ந்து கவனிக்கிறேன். அது உண்மைதாங்க. அதாவது என்னன்னா இப்போ ஆனால் இன்னொன்று, இதில் வட இந்திய அதிகாரிகள்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு அவரு இன்னொரு கருத்து சொல்கிறார்ல, அந்த கருத்து கடைசி கருத்து இருக்குது பாருங்க. அதாவது மெத்தனை போக்கு இருக்குது, முக்கியத்துவம் கொடுக்கல, செவி சாய்க்க மாட்டேன்றாங்க, 15 அதெல்லாம் புரியுது. ஆனால் எல்லா வட இந்தியர்களும் பண்ணுறாங்கன்ற அந்த கருத்தில் நான் போக மாட்டேன். குறிப்பாக ககன்தீப் சிங் பேடின்னு இருக்கார் ஒருத்தர், அவர்லாம் வந்து அவர் கமிஷனராக இருக்கும்போதோ சரி, இல்லை அவர் வந்து முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருக்கிறாரு, கலெக்டராக இருந்திருக்காரு, ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் கவுன்சிலர் வந்தால் கூட ஓயே கவுன்சிலர் வந்துக்குது, சாருக்கு மோர் கொடு, உட்காரவே என்னான்னு கேளு, எம்எல்ஏ சார் வந்திருக்காரு, அவருக்கு தண்ணி கொடு, சார் என்ன சொல்லுங்க பிரச்சனை என்னன்னு கேட்குது அப்படின்னு உடனே ஃபோன் எடுப்பார். நான் பேடி பேசுகிறேன், நீங்கள் சார் வந்திருக்குது, எம்எல்ஏ சார் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி பேசுவார். இப்போது பொத்தாம் பொதுவாக அண்ணா வேல்முருகன் சொல்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோன்னா, அப்போ ககன்தீப் சிங் போன்ற பேடி ஐயா போன்றவர்கள் செய்யக்கூடிய அந்த நல்ல நடத்தை இருக்கு இல்லையா, அது தப்பாயிடும். அதே மாதிரி ராஜேஷ் லக்கானின்னு சொல்லிட்டு அவர் இப்போ டிஎன்இபியில் இருக்கார். அவரும் சரி, இந்த மாதிரி எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ் யார் போனாலும் வந்தோன்னே உட்காருங்க, சொல்லுங்கள் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு வாங்கி படித்து பார்த்து நான் பார்க்குறேன்னு சொல்லி நிறைய பேர், இது நான் ஏன் சொல்கிறேன்னா நான் கண்ணால் பார்த்துருக்கேன், இதெல்லாம் பார்த்ததுனால சொல்கிறேன் நான். அப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழ் அதிகாரிகள் தான் இந்த பிரச்சனைகளை சரி, இது வந்து அதிகாரிக்கு அதிகாரி மாறும். ஆனால் அதையும் மீறி அண்ணன் வேல்முருகன் சொல்கிறாருன்னா அப்போ அது வந்து தனிப்பட்ட ஒரு சில அதிகாரிகளாக இருக்கலாம். அப்போது அந்த தனிப்பட்ட ஒரு சில அதிகாரிகளை அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர், அவர் சாதாரண ஆள் கிடையாது, இன்னொன்று மக்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு உறுப்பினர். அப்போ அவர் சொல்கிறாருன்னும் போது அதை கூப்பிட்டு விசாரிக்கணும். அது வந்து பேரவைத் தலைவரோ இல்லை வந்து கவுன்சில் எலெக்ஷன் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டோ இல்லை சிஎம் ஆஃபீஸு ஸ்பெஷல் செல்லோ இல்லை சிஎம் செல்லோ அவங்க கூப்பிட்டு, ஏன்னா இது எம்எல்ஏ கம்ப்ளைண்ட், பர்சனல் கம்ப்ளைண்ட் இது. அப்போ அதை கூப்பிட்டு யார் அந்த அதிகாரி, அவரை கூப்பிட்டு யார் உங்களை இந்த மாதிரி பண்ணது, அவர் போயிட்டு அவரோட இடத்துக்கு பட்டாக்கு போனார், இல்லை அவர் ஒரு இடத்த மடக்கிறேன் அதுக்கு எனக்கு பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி இருந்தால் கேட்க போகிறது கிடையாது. மக்கள் பிரச்சனையை போகும்போது தான் இந்த மாதிரி நடந்ததுன்றாங்க. அதனால் இதை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கும்.
உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப விரிவான கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.